அன்பார்ந்த உறவுகளுக்கு வணக்கம். முக்கியமாக இந்த பதிவு வந்து கடந்த இருபத்தி நாலாம் ஆண்டு உத உயர்தர பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கும் அதனை சார்ந்த பெற்றோர்களுக்குமான ஒரு சின்ன ஒரு பதிவு அமைய போகுது. இப்போ வந்து ரெண்டரை கிழமையாக உயர்தர பரீட்சையோட பெறுபேறு வரப்போகுது அப்படிங்க அப்படின்னு சொல்லி ஒரே தகவல் வந்த வண்ணமாக இருக்குது. சில வேளை இன்றைக்கு கூட வரலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தரல. இன்றைக்கு ஒரு நாள் அதுக்கான ரிசல்ட்ஸ், அதாவது பெறுபேறு வரத்தான் போகுது, நாமளும் பார்க்கத்தான் போகிறோம். இதில் என்னென்னு கேட்டால் இப்போ வந்து நிறைய மாணவர்களும் சரி, மாணவர்களோட பெற்றோர்கள் நிறைய பேர் பயந்துட்டுருக்குறாங்க. என்னோடய பிள்ளைக்கு என்ன ரிசல்ட்ஸ் வரப்போகுது, எப்படி எழுதியிருக்கோ, என்ன மாதிரி கிடைக்க போகுதுன்னு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பில், ஒரு பயத்தில் இந்த மாதிரிக்க நிறைய பெற்றோர்கள் இருப்பாங்க. முக்கியமாக இன்றைக்கி வந்து நிறைய பெற்றோர் வந்து வெளிநாட்டில் தாய் வெளிநா தாய் தந்தை வெளிநாட்டில் இருப்பாங்க, பிள்ளைகள் இலங்கையில் இருக்கக்கில அவங்க எழுதின பரீட்சைக்கு என்ன பெறுபேறு வரப்போகுது, கடவுளே என்னோடய பிள்ளைக்கு நல்ல ரிசல்ட்ஸ் ஒன்று வரணும், என்ன செய்ய போகிறேன், எது செய்ய போகிறேன் அப்படின்னு நிறைய டென்ஷன் பேரண்ட்ஸுக்கு இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகளும் நம்ம படித்தோம் எழுதணும், என்ன ரிசல்ட்ஸ் வரப்போகுது, எப்படி வரப்போகுதுன்னு தெரியலையே, கடவுளே எனக்கு நல்ல ரிசல்ட்ஸ் வரணும், வராட்டி நான் என்ன செய்ய போகிறேன், வந்துருமா அப்படிங்கிற ஒரு மைண்டில் ஒரு சில பிள்ளைகள் இருப்பாங்க. அதே போல் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, எது வந்தாலும் பரவாயில்ல ஓகே பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் இருப்பாங்க. இன்னொரு பிள்ளைகள் சரி அப்படி ஒரு வேளை சில வேளை நம்ம சரியான ரிசல்ட்ஸ் எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் கிடைக்கலன்னா நம்ம அடுத்து ஏதாவது ஒன்று செய்வோம், இல்லை தொடர்ந்து மேலும் படிப்போம் இப்படிங்கிற மாதிரி பல எண்ணங்களோடு நம்ம பிள்ளைகள் இருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது இதில் வந்து இறைவனர்களால் எது கிடைக்குதோ நமக்குன்னு கிடைக்க வேண்டியது கட்டாயமாக கிடைச்சாகும். அதே நேரத்தில் நம்ம எதிர்பார்த்தது கிடைக்கல அப்படிங்கிறதுக்காக அதை பற்றி அதை நினச்சி வேதனைப்பட்டு புலம்பி யோசித்து எந்த ஒரு யூஸும் கிடைக்க போகிறதில்ல. ஏன்னா அது முடிஞ்சு நடந்து முடிஞ்ச விஷயம், நடந்து முடிஞ்ச விஷயத்தை பேசி யோசித்து எந்த ஒரு பயனும் இல்லை. அதனால் எது வந்தாலும் ஓகே, வரது வரட்டும், வரதுக்கு முகம் கொடுப்போம். சில வேளை எனக்கு எதிர்பார்த்த ரிசால்ட்ஸ் கிடைக்கலன்னா முயற்சி பண்ணி இன்னொரு பயணமும் நம்ம முயற்சி பண்ணி அந்த ரிசால்ட்ஸ் எடுக்க பார்ப்போம். இல்லாட்டி ஓகே இதோட எனக்கு போதும், நான் அடுத்து என்ன அடுத்து நான் என்ன செய்யணுங்கிறத யோசிப்பேன் இப்படிங்கிற மாதிரி பிள்ளைகள் இருப்பாங்க. இது ரெண்டு பேர்த்துக்குமா இருக்கிற மிகப்பெரிய ஒரு போராட்டம். வர இருக்கிற இந்த உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் எல்லா பிள்ளைகளுக்கும் ஒரு ஒரு சிறப்பான ஒரு பெறுபேறாக வரணும் நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதை போல் வார பெறுபேறுக்கு பிறகு நம்ம எடுக்க வேண்டிய முடிவுகள் சிறப்பான சிறந்த முடிவுகளாக எடுக்கணும். அதில் வந்து பெற்றோராக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். இது வந்து ஒன்றும் நமக்கு வந்து இதோட முடிவு கிடையாது. நமக்கு இன்னும் தொடர்ந்து லைஃப் லாங் நமக்கு வந்து இந்த கல்வி அப்படிங்கிறது இருக்குது. அப்போ அதனால் எப்போ வேணாலும் நம்ம படிக்கலாம், சாதிக்கலாம், நம்ம நினச்ச இல நினச்ச இலக்கு அடையலாம். முடியாமலுக்கு இல்லை, முயற்சி செஞ்சால் எல்லாமே முடியும். எனவே அன்பார்ந்த பெற்றோர்களை, பிள்ளைகளை கொஞ்சம் கவனம் பார்த்துங்க. அவங்களுக்கு நீங்கள் தான் தைரியம் சொல்லணும். எது வந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம், அதை பற்றி நீ ஒன்று யோசிக்காதான்னு சொல்லி பிள்ளைகளுக்கு நீங்கள் தைரியம் சொல்லணும். அதே மாதிரி பிள்ளைகளும் தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் ரொம்ப தயவாக இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். காரணம் என்ன கேட்டால் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்கிறோம், ரிசல்ட்ஸ் வரப்போகுது அப்படின்னு சொல்லி வந்ததுக்கு பிறகு.